அனைவருக்கும் வணக்கம் வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும் மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும் தனி வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது வாடகை வந்து ஏழாயிரம் ஒரு சின்ன வறண்டா ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு பெரிய வீடு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் டேரெக்டாக தடைப்புகிறோம் நீங்கள் ஓனர்டே பேசி முடிச்சுக்கலாம் வாடகை ஏழாயருவா அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா வரும் வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் வீடு தனி வீடு லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும் மெயின் ரோட்லருந்து ரொம்ப பக்கம் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பக்கம் வீட்டுக்கு பக்கத்தில் கடைகள்லாம் இருக்குது ரொம்ப மெயினான இடத்துல தான் இருக்குது வீடு தண்ணி வசதி இருக்குது குறிப்பாக யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் உடனே கொடுக்கப்படும் வீடு ரொம்ப நாளைக்கு இருக்காது உடனே போயிடும் விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்